உறுதினம் ஆனால் எல்லா மனிதனுக்கும் சந்தேகம் இருக்கும் ஐயத்து நீங்கள் தெரிந்தாருக்கு வையத்து இந்த ஆன நடிகை திருத்தினா சந்தேகம் வரும் தடைய வீணில் அஞ்சான சந்தேக விவரணும் படம் செய்யும் முந்த முண்டும் பட ஜென்மம் பழக்கத்தாலே உடனுடன் வரும் உடல் உயர் ஞானக்கெடும் ஆக ஒவ்வொரு மனிதனையும் சந்தேகம் என்ற நோய் வாட்டும் அதுக்கான எவ்வளோ கேட்டால் அந்த சந்தேகம் தருவதற்கு ஆசான ஆசை மானசியமாக விழுந்து வணங்க வேண்டும் காலை அக முருகாஜிஷா சாஸ்டா விழுந்து வணங்கும் யாரும் வீட்டில் கூடாது போதே விழுந்து வணங்கணும் அப்படி விழுந்து வணங்கி கேட்கணும் நீ பெற்ற பேரின்பத்தை பெற வேண்டும் அப்படியே காஸ்ட் இந்த கைகள் செய்த பாவங்கள் சொல்லால் செய்த பாவங்கள் உடம்பால் செய்த பாவங்கள் அத்தனையும் திருவடியால் உன் சம சமர்ப்பிக்கிறேன் இந்த பாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற போன்ற பாவிகளுக்கு அருள் செய்திருக்கிறான்பு உங்களுக்கு எத்தனை பாவிகள் உன் திரு திருவடியை பூஜை செய்திருக்கிறார்கள் ஒத்தனை பாவிகள் ஜென்மத்தை கிடைத்திருக்கிறார்கள் நானும் உன் திருவடியை பூசிக்கிறேன் அதுக்கு ஒன்று ஆசை வேண்டும் அதுக்கு ஒன்று ஆசை இல்லாமல் திருவடியை பூசிக்கக்கூடாது நாட்டமென்ற இரு சர்க்கூரு பாதத்தின் நம்பு அதுக்கு ஆசை வேணும் ஐயா என்ற இரு சர்க்கூரு பாதத்தின் நம்பு அதுக்கு ஒன்று ஆசை வேணுமையா பட்டத்தரையா